ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 24. ஓடும் படலை முகிற்படலம் உவநீர்ந்து வரி மேய்ந்து கரு ஊரும் கமஞ்சூல் வயிறுடைய உகைத்து கடவுள் கற்பகப் பூங்காடும் தரங்க கங்கை நெடும் சுழியும் நீந்தி அமுதிரைக்கும் கலைவெண்மதியின் முயல் தடவி கதிர்மீன் கற்றை திரைத்துதறி மூடும் கனக வெளிக்கூட முகடு திறந்து புறங்கோத்த முன்னீருழைக்கிச் சினவாளை மூறிச் சுரவினோடும் விளையாடும் பழன தமிழ் மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ அருள் சூர் கொண்ட அங்கையர்க்கண் அமுதே தாலோ தாலேலோ. இதன் பொருள், வரிசையாக ஓடுகின்ற மாலை போன்ற மேகக்கூட்டங்கள் கடல் நீரை கவர்ந்து அதில் உள்ள உப்பை நீக்கி மேகம் கருக்கொண்டு வளரும் வயிறு விளக்குமாறு தாவி தெய்வத்தன்மை மிக்க கங்கை ஆற்றங்கரையில் உள்ள கற்பக பூஞ்சோலை அமைந்த சுழிமுகத்தை கடந்து வானில் உள்ள சந்திரனின் கலங்கத்தை தடவி ஒளிமிக்க நட்சத்திர கூட்டத்தை சிதைத்து எறிந்து மூடியிருக்கும் வானில் உச்சியை திறந்து புறக்கடலில் நீரை கலக்கி கோபம் கொண்ட வாழை மீன்கள் வலிமை மிக்க சுறாமீன்களோடு விளையாடும் வயல்களை உடைய மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ அருள் சூர்கொண்ட அங்கையர்க்கண் அமுதே தாலோ தாலேலோ என்கின்றார்.